தன்வயப்படுத்தலே செரித்தல். சூழலில் உள்ளவை உங்களுக்குள் வரும்பொழுது அதை நீங்கள் தன்வயப்படுத்த வேண்டும். வெளியே எப்படி இருக்கிறதோ அப்படியே உங்களுக்குள் அதை கடத்தக்கூடாது. உள்வாங்குதல், உள்வாங்கி தன்வயப்படுத்தல் ஆகியவையெல்லாம் உங்களை அறியாமல் நீங்கள் செய்யும் செயல்கள். உடல் வெளியே இருக்கும் காற்றை தன்வயப்படுத்துகிறது, வெளியே இருக்கும் வெப்பத்தை தன்வயப்படுத்துகிறது, நீரை தன்வயப்படுத்துகிறது. இது எப்படி நிகழும்? உங்களுக்கு கல்வி ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறது. தாவரங்களுடைய மூச்சு காற்று தான் மனிதர்களுக்கு மூச்சு காற்று. தாவரங்கள் எதை வெளியிடுகின்றனவோ அதுதான் மனிதர்களுக்கு மூச்சு காற்று என்று கல்வி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இருவகை காற்று இங்கு வீசுகிறதா? அந்த இருவகை காற்றிலிருந்து ஒரு வகையை தாவரங்கள் உள்ளிழுத்து கொண்டு இரண்டாவது வகையை வெளியிட்டு அந்த இரண்டாவது வகையை நீங்கள் நானும் உள்ளிழுக்கிறோமா? வீசுவது காற்று. இந்த காற்று தான் தாவரத்திற்கும் பிற உயிரினங்களுக்கும். காற்றில் நிறைய உட்பொருட்கள் உள்ளன. இந்த உட்பொருட்கள் எல்லாம் மரமும் உள்ளிழுக்கிறது, நீங்களும் உள்ளிழுக்கிறீர்கள், மரத்தில் உள்ள புழு பூச்சிகளும் உள்ளிழுக்கின்றன. அது எப்படி தாவரத்திலிருந்து வெளிப்படும் காற்றை மட்டுமே உள்ளிழுப்பது? அப்படி நிகழ்வதில்லை. அப்படி நிகழ வாய்ப்பே இல்லை. காற்று காற்றுதான். மரத்தின் மீது ஏறி படுத்திருந்தாலும் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் கிளையும் அதன் இலைகளும் அதே காற்றை உள்ளிழுக்கின்றன. படுத்துக்கொண்டு நீங்களும் அதே காற்றை தான் உள்ளிழுக்கிறீர்கள். மரம் என்ற உடல் இந்த காற்றை தன்வயப்படுத்துகிறது, தன்னுடைய இயல்புக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கிறது. உங்களுடைய உடல் எனும் நிலம் அதே காற்றை தன் இயல்புக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கிறது. இதுதான் உண்மையில் நிகழ்வது. தாவரங்களுடைய மூச்சு காற்றுக்கும் அவை வெளிப்படுத்தும் காற்றுக்கும் மனிதர்களுடைய மூச்சு காற்றுக்கும் தொடர்பு உண்டு. அது ஒரு சரியான தகவல், அவ்வளவுதான். அது உண்மை அல்ல. தகவல் சரி, ஆனால் உண்மையின் ஒரு பகுதி அது. இதை ஏன் இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், உடலை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தாவரங்கள் வெளியிட்டு நாம் மூச்சு விடுகிறோம் என்ற நம்பிக்கையிலிருந்து வெளியே வாருங்கள். வீசும் காற்றிலிருந்து பொருத்தமானவற்றை உள்ளிழுக்கும் திறன் மனித உடல்களுக்கும் பிற உயிரின உடல்களுக்கும் இயல்பாக உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் தன்வயப்படுத்துதல் எவ்வளவு பெரிய சக்தி என்று உணர முடியும். சூழலில் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை உன்னால் தன்வயப்படுத்த முடியும். தன்வயப்படுத்துதல் உனக்கு இயல்பாகவே இருக்கிறது. அது வெளியிடுவதைத்தான் நான் உள்ளிழுக்கிறேன் என்று இதை அரைகுறையாக புரிந்து கொள்ளாதே. அதுவும் நீயும் ஒன்றாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதுவும் நீயும் ஒன்றாக வாழ்கிறீர்கள். உனக்கும் அதற்கும் பிரிக்க முடியாத உறவுண்டு. ஆனால் உனக்கும் அதற்கும் உள்ள இயல்பு தன்வயப்படுத்துதல். மரத்தை நீ தன்வயப்படுத்துகிறாய், மரம் உன்னுடைய வெளிப்பாடுகளை தன்வயப்படுத்துகிறது. மழை பொழிகிறது, மழை நீரை நீங்கள் தன்வயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறீர்கள். உங்களுடைய உடல் உங்களை கேட்காமலே மழை நீரை தன்வயப்படுத்திவிடும். நீங்கள் நனையும் பொழுதோ அல்லது மழை நீரை பருகும் பொழுதோ, மழை நீரின் குளிர்ந்த காற்று உங்கள் மீது படும் பொழுதோ, இந்த மழையை உங்கள் உடல் தன்வயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. மரங்களும் பிற உயிரினங்களும் இதே மழையை தம் உடல் இயல்புக்கு ஏற்ப தன்வயப்படுத்துகின்றன. மழை ஒன்று, ஆனால் தன்வயப்படுத்தும் இயல்பு வேறு வேறு. மழையில் நனைந்தால் மனிதர்கள் வளர்ச்சி அடைவதில்லை, மனிதர்களுடைய மயிர் கூட வளர்ச்சி அடையாது. ஆனால் மழை பொழிந்தால் புல்லும் பூண்டும் பிற தாவரங்களும் வளர்ச்சி அடையும். நிலம் தாவரங்களின் வழியாக மழையை உள்வாங்கும் முறை வேறு, மனிதர்கள் வழியாக உள்வாங்கும் முறை வேறு. உங்களுக்கு இருக்கும் இந்த தன்வயப்படுத்துதல் என்ற இயல்பை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டால் ஐம்பூதங்களின் சேர்க்கையே நான் என்பது மிக எளிதாக எந்த சிக்கலுமே இல்லாமல் உணர்ந்து விடுவீர்கள். என்னுடைய தோற்றம் வேறாக இருக்கலாம், என்னுடைய சிந்தனை வேறாக இருக்கலாம், ஆனால் இவை யாவுமே ஐம்பூதங்களின் சேர்க்கைதான். என்னுடைய உடல் ஐம்பூதங்களின் பிரிக்க முடியாத பிணைப்பு என்பதை நான் உணர்கிறேன் என்ற நிலைக்கு நீங்கள் வந்துவிடுவீர்கள். அடுத்ததாக அந்த மரமும் நானும் இணைந்துதான் வாழ்கிறோம். அந்த மரத்தில் இருப்பதும் ஐம்பூதமே, நானும் ஐம்பூதமே என்றால் அடிப்படையில் நானும் அந்த மரமும் ஒன்று, நானும் அந்த பறவையும் ஒன்று, நானும் அந்த மீனும் ஒன்று. எனக்கு வேறு தோற்றம், அதற்கு வேறு தோற்றம், என்னுடைய இயல்புகள் வேறு, அந்த உயிரினங்களின் இயல்புகள் வேறு. இயல்புகளால் நாங்கள் தனித்தனியாக இருக்கிறோம். அடிப்படையில் நானும் பிற உயிரினங்களும் ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்வயப்படுத்தும் முறையினால் வேறு வேறாக இருக்கிறீர்கள். உள்வாங்கும் முறையில் அனைவருமே ஒன்று. நிலம் என்று உங்களுடைய உடலை புரிந்து கொண்டால் நிலமாக உள்ள அல்லது நிலைத்தன்மை கொண்ட அனைத்து பொருட்களும் நானும் ஒன்று என்ற இடத்திற்கு மிக எளிதாக வந்து சேரலாம். இந்த நிலையிலிருந்து நீங்கள் அண்டத்தை பாருங்கள். அண்டத்தில் இல்லாத எது உங்களிடம் இருந்துவிடும்? அண்டத்தில் எவையெல்லாம் உள்ளனவோ அவையெல்லாம் உங்களிடம் இருந்துதான் தீர வேண்டும்.